புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலய வலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல கடவுளுக்கு ஆண் பெண் என்ற பேதமில்லை. பக்தர்களை காப்பாற்றும் அவதார நோக்கத்துக்காக அவர் ஆணாகவும் பெண்ணாகவும் இன்ன பிற வடிவங்களிலும் உருவெடுக்கிறார். அதே நேரத்தில் உயிரினங்களுக்கெல்லாம் தோற்றுவாயாக இருக்கும் அந்த ஆதி பரம்பொருள் அடியவர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் நின்று அருள் புரிகிறார். அந்த வகையில் இறை சக்தியை பெண் வடிவில் தாய் வடிவில் வணங்குவதற்கு சாக்தம் என்று பெயர். எவ்விதம் ஒரு தாய் தமது குழந்தைகளை பேணும் போது அன்பே வடிவாகவும், பகைவர்களிடமிருந்து பாதுகாக்கும் போது ஆக்ரோஷ வடிவாகவும் உருவெடுக்கிறாரோ, அதே போல் பக்தர்கள் விஷயத்தில் அன்னை பராசக்தியும் இருவேறு திருமுகம் காட்டுகிறார். இந்த பராசக்தியை பழம் தமிழர்கள் கொற்றவை என்ற பெயரில் வணங்கி வழிபட்டனர். அந்த கொற்றவை துர்க்கையாகவும் காளியாகவும் உமாதேவியாகவும் போற்றப்பட்டிருப்பதற்கு சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகார காப்பியமும் ஏராளமான சான்றுகள் தருகின்றன. அந்த கொற்றவை வழிபாட்டின் தொடர்ச்சிதான் இன்றைய காளியம்மன் மாரியம்மன் வழிபாடாகும். அறமும் மரமும் இதிலே சரிவர கலந்திருக்கும். அன்னை பராசக்தியின் அத்தகைய தெய்வீக திருவிளையாடல்கள் நடைபெற்ற ஆன்மீக திருத்தலங்களில் குறிப்பிடத்தக்கது தஞ்சை மாவட்டம் வல்லத்தில் உள்ள ஏ கௌரியம்மன் திருக்கோவில். பெண்மையின் வலிமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் இங்கே பராசக்தி ஏ கௌரி அம்மனாக கோவில் கொண்டுள்ளார். திருமண தடை நீக்கும் ராகு-கேது பரிகாரத்தலமாகவும் குழந்தை வரம் கொடுக்கும் தெய்வீக திருத்தலமாகவும் இந்த ஆலயம் திகழ்கிறது. வஞ்சகங்களால் பாதிக்கப்பட்டுள்ளோரின் புகார்களை கேட்டு குறைகளை போக்கும் நன்னம்பிக்கை தலமாகவும் விளங்குகிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த வல்லம் ஏ கௌரி அம்மன் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிர காண்போம்.
பொதுவாக அம்மன் திருக்கோவில்களில் அம்மனுக்கு பூஜை செய்த எலுமிச்சம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக தருவது வழக்கம். எலுமிச்சம்பழச் சாற்றை பிரசாதமாக தரும் கோவிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதிலும் குழந்தை செல்வம் இல்லாத பெண் பக்தர்களுக்கு மட்டுமே இந்த பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த அதிசய திருக்கோவிலை தரிசிக்க வேண்டும் என்று ஆவல் ஏற்படுகிறதா? அப்படியானால் தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் ஏகௌரியம்மன் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள்.
இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் அம்மனுக்கு ஏகௌரி என்ற வித்தியாசமான திருநாமம் எப்படி ஏற்பட்டது? அதனை அறிய இந்த திருக்கோயிலின் ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் வாழ்ந்து வந்த தஞ்சாசுரன் என்ற அரக்கன் சிறந்த சிவபக்தனாகத் திகழ்ந்தான். கடுமையான தவத்தின் மூலம் சிவபெருமானிடம் அரிய வரத்தை அவன் பெற்றிருந்தான். ஆடவர்கள், தேவர்கள், மும்மூர்த்திகள் ஆகிய யாராலும் தான் கொல்லப்படக்கூடாது என்பதே அவன் பெற்றிருந்த அரிய வரம். அந்த வரத்தினால் ஏற்பட்ட ஆணவம் காரணமாக காலப்போக்கில் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் அவன் பல கொடுமைகளை புரிய ஆரம்பித்தான். அவனது தொல்லைகள் எல்லை கடந்து போகவே சிவபெருமானிடம் தேவர்களும் முனிவர்களும் சென்று முறையிட்டனர். அப்போது தவ வலிமையால் தஞ்சாசுரன் தம்மிடம் பெற்றிருந்த வரத்தில் ஓர் ஓட்டை இருப்பதை நினைத்து சிவபெருமான் சிரித்தார். பெண்களால் போரிட முடியாது என்று பெண் இனத்தை மிக இளக்காரமாக தஞ்சாசுரன் கருதியதால் மும்மூர்த்திகள் உட்பட ஆடவர் யாராலும் தான் கொல்லப்படக்கூடாது என்றே அவன் வரம் பெற்றிருந்தான். ஆகையால் தமது உடலில் சரிபாதியை பெண்மைக்கு தந்த சிவபெருமான் அன்னை பராசக்தியிடம் தஞ்சாசுரனை அழிக்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். அதன்படி தமது 8 திருக்கரங்களிலும் ஆயுதங்களை ஏந்தியபடி தஞ்சாசுரனை அழிக்க அன்னை பார்வதி தேவி ஆவேசத்துடன் புறப்பட்டார். தன்னை அழிப்பதற்கு எல்லாம் வல்ல பராசக்தியே போருக்கு வந்தபோதிலும் தனது தவறை உணர்ந்து திருந்தாமல் பெண்தானே என்ற அலட்சியத்துடன் அரக்கன் மாயப்போர் புரிந்தான். கடைசியில் எருமைக்கிடா உருவெடுத்து தாக்க வந்த தஞ்சாசுரனின் கழுத்தை வெட்டி தலையை தமது கையில் ஏந்தினார் பராசக்தி. இறக்கும் தருவாயில் மனித உருவத்துக்குத் திரும்பி மனம் திருந்திய தஞ்சாசுரன் பெண்மையை இழிவாக பேசியதற்காக அன்னையிடம் மன்னிப்பு கோரினான். அத்துடன் தன்னை போன்றவர்களின் முடிவை மக்கள் நினைவில் வைத்திருக்கும் வகையில் தான் போரிட்டு உயிரிழந்த இடத்திற்கு தன் பெயரைச் சூட்ட வேண்டும் என்று அன்னையிடம் கோரினான். அவ்வாறு தஞ்சன் உயிரிழந்த இடமே தஞ்சாவூர் என்று பெயர் பெற்றுள்ளது. தஞ்சாசுரனை அழித்த பிறகும் ஆவேசம் தணியாத பார்வதி தேவி மாகாளி உருவில் சுற்றித் திரிந்தார். இதனால் அந்த பகுதியில் வறட்சியும் பஞ்சமும் ஏற்பட்டு உயிரினங்கள் அஞ்சின. அந்த அச்சத்தை போக்குவதற்காக சிவபெருமானே நேரில் தோன்றி, ஏ கௌரி, கோபம் தணி என்று கட்டளையிட்டாராம். அதன் பின்னர் ஆவேசம் தணிந்து அம்மன் சாந்த ரூபம் ஆனாராம்.
அப்போது மக்கள் பால் குடங்களால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அம்மனை மேலும் குளிர்வித்தார்களாம். பின்னர் பக்தர்களின் வேண்டுகோளை ஏற்று அன்னை பராசக்தி அங்கேயே ஏகௌரி அம்மனாக எழுந்தருளியதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. அது சரி, இந்த திருத்தலத்திற்கு வல்லம் என்ற திருப்பெயர் எப்படி ஏற்பட்டது? சோழர்களின் முன்னோர்களில் ஒருவரான வல்லபச் சோழன் என்பவர் இந்த ஊரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தாராம். ஆகையால் இந்த ஊருக்கு அவரது பெயரால் வல்லம் என்ற பெயர் ஏற்பட்டதாம். அந்த வல்லபச் சோழர் மிகப்பெரிய காளி பக்தராக இருந்துள்ளார். ஆகையால் இங்கு கோயில் கொண்டிருக்கும் ஏகௌரி அம்மன் வல்லத்து மாகாளி என்ற திருப்பெயராலும் அழைக்கப்பட்டுள்ளார். ஏகவீரி என்ற மற்றொரு திருப்பெயரும் இவருக்கு உண்டு. உறையூரை தலைநகராகக் கொண்டு ஆட்சி செய்த கரிகால் சோழன் உள்ளிட்ட முற்கால சோழ மன்னர்களும், தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு ஆண்ட ராஜராஜ சோழன் உள்ளிட்ட இடைக்கால சோழ மன்னர்களும் ஏகௌரி அம்மனை தங்கள் காவல் தெய்வமாக வழிபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சோழ மன்னர்கள் போருக்கு புறப்படும் முன்பும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பும் வல்லம் ஏகௌரி அம்மனை வழிபட்டு உத்தரவு பெற்ற பிறகே அந்த செயலை மேற்கொள்வார்களாம்.
வல்லத்தில் கோவில் கொண்டிருக்கும் ஏ கௌரி அம்மன் கரிகால் சோழ மன்னன் காலத்தில் கரிகால் சோழ மாகாளி என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். இதேபோல் பராந்தக சோழன் காலத்தில் வல்லத்து பட்டாரகி என்றும், முதலாம் ராஜராஜ சோழ மன்னன் காலத்தில் காலா பிடாரி, கைத்தல பூசல் நங்கை என்றும் அழைக்கப்பட்டிருப்பதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்தகைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த வல்லம் ஏ கௌரி அம்மன் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். வல்லம் ஏகௌரி அம்மன் திருக்கோவில் சோழ மன்னர்களால் சங்க காலத்திலேயே கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. ஆகையால் இந்த ஆலயம் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்தது. இருப்பினும் இந்த அம்மனை போற்றி பாடும் பழங்கால பாடல் எதுவும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் இளங்கோ அடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்தில் மதுரை காண்டத்தின் வேட்டுவ வரி காதையில் கொற்றவையை போற்றி பாடப்பட்டுள்ள பாடல் அப்படியே ஏகௌரி அம்மனுக்கும் பொருந்தி வருகிறது.
சுடரொடு திரிதரு முனிவரும் அமரரும் இடர்கட அருளும் நின் இணையடி தொழுதேம் அடல்வலி கையினர் நின் அடிதொடு கடனிது மிடருகு குருதிகுள் விரல் தரு விலையே என்பது அந்த பாடல். ஒளி பொருந்திய வடிவில் சுற்றி வரும் முனிவர்கள் தேவர்கள் ஆகியோர் அடைந்த துன்பங்கள் அழியும் வகையில் அருள் செய்கின்ற உனது இரு திருவடிகளையும் வணங்குகின்றோம். பகைவர்களை தாக்குகின்ற வலிமை மிகுந்த மறவர்கள் உனது திருவடியை தொட்டு வணங்கி பற்ற வெற்றிக்கு காணிக்கையாக தொண்டை பகுதியில் இருந்து சிந்துகின்ற இரத்தத்தை நேர்த்திக்கடனாக ஏற்றுக்கொள்வாயாக என்று இந்த பாடல் வரிகளுக்கு பொருள். முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் அருள் புரிவதற்காக அன்பு முகம் காட்டும் அதே பராசக்தி தான் அரக்கர்களை அழிப்பதற்காக துர்க்கையாகவும் காளியாகவும் அவதரிக்கிறார். அத்துடன் ஆவேசம் தணியாமல் இரத்த காணிக்கைகளையும் ஏற்கிறார். அதனை குறிக்கும் வகையில் இரட்டை திருமுகங்களுடன் காட்சி தரும் வல்லம் ஏ கௌரி அம்மன் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
வல்லம் நகரில் வயல்வெளியை தாண்டி மரங்கள் சூழ ஏகௌரியம்மன் திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. நீண்ட மதில் சுவர்களுக்கு மத்தியில் உள்ள நுழைவாயில் வழியாக கோயிலுக்குள் செல்ல வேண்டும். உள்ளே நுழைந்ததும் முதலில் திரிசூலங்கள் பொருத்தப்பட்டிருக்கும் பீடம் பக்தர்களை வரவேற்கிறது. அதனை தாண்டி நீண்ட மண்டபம் அமைந்துள்ளது. இந்த மண்டபத்திற்கு நடுவே கோயிலின் பலிபீடம் உள்ளது. அதனை தாண்டிச் சென்றால் மூன்றடுக்கு கோபுரத்தின் கீழ் அம்மன் சன்னதிக்குச் செல்லும் வழி உள்ளது. வடக்கு நோக்கி அமைந்துள்ள சன்னதியின் கருவறைக்குள் சுமார் 6 அடி உயரத்தில் சுதை சிற்பமாக அம்பாள் திருக்காட்சி தருகிறார். 8 திருக்கரங்களில் பல்வேறு ஆயுதங்களை ஏந்தியபடி பத்ம பீடத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் அம்மன் எழுந்தருளியிருக்கிறார். ஒன்றன் மேல் ஒன்றாக 2 திருமுகங்களுடன் அக்னி கிரீடம் அணிந்தபடி அம்மன் அருள் பாலிக்கிறார். இந்த திருக்கோலம் வேறு எங்கும் காண இயலாதது. இந்த 2 திருமுகங்களில் கீழ் உள்ள திருமுகம் பக்தர்களை பாசத்தோடு அரவணைக்கும் கருணை முகம் காட்டுகிறது. மேலே உள்ள மற்றொரு திருமுகம் அரக்கர்களையும் தீயவர்களையும் தண்டிக்கும் கோரமுகம் காட்டுகிறது.
அம்மன் திருக்கரத்தில் உள்ள திரிசூலம் கீழே விழுந்து கிடக்கும் அசுரனை குத்தும் வடிவில் உள்ளது. அம்மனின் திருப்பாதங்களின் கீழே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. திருக்கோவில் பிரகாரத்தில் வாராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி ஆகியோரும் சுப்பிரமணியரும் தனிச்சன்னதிகளில் அருள் பாலிக்கின்றனர். இதேபோல் காவல் தெய்வங்களான சாலியங்காத்தான், லாட சந்நியாசி, பட்டவராயர் ஆகியோரின் சுதை வடிவச் சிற்பங்களும் தனிச்சன்னதிகளில் வணங்கப்படுகின்றன. மதுரை வீரன், கருப்புசாமி ஆகியோரின் சன்னதிகள் அருகருகே அமைந்துள்ளன. லிங்க திருமேனியுடன் ஏகாம்பரேஸ்வரரும் தனிச்சன்னதியில் அருள் புரிகிறார். சப்த மாதர்களும் தனிச்சன்னதியில் எழுந்தருளியுள்ளனர். வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்து நிற்கும் பீடத்தில் இருபுறமும் நாகங்களுக்கு மத்தியில் விநாயகர் வீற்றிருந்து அருள்கிறார். அசுரனை அம்பாள் வதம் செய்தது ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை என்பதால் வல்லம் ஏகௌரியம்மன் திருக்கோவிலில் அன்றைய தினம் முக்கிய திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆடிக்கழிவு திருநாள் என்று அழைக்கப்படும் இந்த திருவிழாவன்று காலையில் அம்மனுக்கு சைவ படையல்களுடன் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தி வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்வதுடன் தீமிதி திருவிழாவும் நடத்தப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் காவடி எடுத்து வந்தும் அலகு குத்திக் கொண்டு வந்தும் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகின்றனர். அன்றைய தினம் இரவில் காவல் தெய்வங்களுக்கு ஆடு, கோழி வெட்டி படையலிட்டு பூஜை செய்கின்றனர். திடீரென கடும் நோயால் பாதிக்கப்பட்ட அல்லது விபத்தில் படுகாயமடைந்த கணவன் குணமாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வேண்டுதல் நிறைவேறிய பெண்கள் ஏகௌரி அம்மனுக்கு எருமை கிடா நேர்ந்து விடுவது வழக்கம். அந்த எருமை கிடா பூசையும் ஆடிக்கழிவு திருநாளில் சிறப்பாக நடத்தப்படுகிறது.
வல்லம் ஏகௌரி அம்மன் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவும் முக்கியத்துவம் வாய்ந்த திருவிழாவாகும். அப்போது அம்மனுக்கு சண்டிகோமம், திருவிளக்கு பூஜை மற்றும் சித்ரா பௌர்ணமி வழிபாடு என முப்பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. சண்டி ஹோமத்தில் பங்கேற்றால் பராசக்தியின் அம்சங்களான துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று தேவியரும் மகிழ்ந்து வாழ்வின் இன்னல்களை எல்லாம் போக்கி சகல சௌபாக்கியங்களையும் தருவார்கள் என்பது ஐதீகம். இத்தகைய ஆன்மீக சிறப்பு வாய்ந்த வல்லம் ஏ கௌரி அம்மன் திருக்கோவில் தொடர்பான ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
வல்லம் ஏகௌரி அம்மன் திருக்கோவிலில் அம்மனிடம் பிராது கொடுக்கும் வழக்கம் நடைமுறையில் இருந்து வருகிறது. திருட்டு, மோசடி, வஞ்சகம் போன்றவற்றால் சொத்துக்களை இழந்தவர்களும் பணத்தை பறிகொடுத்தவர்களும் நடந்த சம்பவங்களை ஒன்று விடாமல் பூசாரியிடம் தெரிவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து பூசாரி அம்மனுக்கு பூசைகள் செய்து குறிப்பிட்ட புகாரை எடுத்து கூறி அம்மனிடம் நியாயம் கேட்டு முறையிடுகிறார். இந்த பூசை மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தகைய மகிமை வாய்ந்த வல்லம் ஏகௌரி அம்மன் திருக்கோவிலின் பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
வல்லம் ஏகௌரி அம்மன் திருமண தடை நீக்கவும் சந்தான பாக்கியம் வழங்கவும் சக்தி வாய்ந்த அம்மனாக வணங்கப்படுகிறார். கருவறையில் அம்மனைச் சுற்றியபடி இரு நாகங்கள் உள்ளன. அவை அம்மனின் கட்டுப்பாட்டில் உள்ள ராகுவும் கேதுவும் என்று கூறப்படுகிறது. ஆகையால் இந்த திருத்தலத்திற்கு வந்து ஏகௌரி அம்மனை தரிசித்தால் நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் உள்ளிட்டவை நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் திருமண தடை ஏற்படும் பெண்கள் அந்த தோஷம் நீங்குவதற்காக ஏகௌரி அம்மனுக்கு புடவை சார்த்தி அம்மனின் திருப்பாதத்தில் குண்டு மஞ்சள் எனப்படும் குளியல் மஞ்சள் கிழங்குகளை வைத்து பிரார்த்திக்கின்றனர். பின்னர் அதிலிருந்து ஒரேயொரு மஞ்சளை வீட்டுக்கு எடுத்து வந்து தினமும் குளிக்கும்போது பூசிக்கொள்ள விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். ஆகையால் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கன்னிப் பெண்கள் விரதமிருந்து இந்த திருக்கோவிலில் வேண்டுதல் செய்கின்றனர். இதேபோல் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் ஏகௌரி அம்மனின் திருப்பாதத்தில் எலுமிச்சம்பழத்தை வைத்து வேண்டிக் கொள்கின்றனர். அந்த எலுமிச்சம்பழச்சாற்றை பிரசாதமாக அருந்திச் செல்ல விரைவில் மகப்பேறு உண்டாகும் என்பது திடமான நம்பிக்கை. இவ்விதம் பலனடைந்த பக்தர்கள் தங்கள் குழந்தைக்கு இந்த திருக்கோவிலில் மொட்டையடித்து மாவிளக்கு ஏற்றி நேர்த்திக்கடன் செய்கின்றனர்.
வல்லம் ஏகௌரி அம்மன் திருக்கோவிலில் அருள் பாலிக்கும் மூலவரான அம்மனின் சுதை சிற்பம் சுமார் 2500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் எசாலம் என்ற கிராமத்தில் கிடைத்த முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்திய செப்பேட்டில் இந்த அம்மன் ஆலயம் கரிகாற் சோழன் காலத்திலேயே புகழ்பெற்றிருந்த விவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த அம்மனுக்கு தற்போதுள்ள திருக்கோவில் கடந்த 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம் என்பதை பராந்தக சோழனின் 40வது ஆட்சி ஆண்டில் வெட்டப்பட்ட கல்வெட்டு தெரிவிக்கிறது. பின்னர் தஞ்சையை ஆண்ட நாயக்க வம்ச அரசர்களான செவ்வப்ப நாயக்கரும் அச்சுதப்ப நாயக்கரும் இந்த திருக்கோவிலை புதுப்பித்து அர்த்த மண்டபம், மகாமண்டபம் ஆகியவற்றை எழுப்பி விரிவுபடுத்தியதாக அர்த்த மண்டபத்தில் காணப்படும் மற்றொரு கல்வெட்டு தெரிவிக்கிறது. தஞ்சாவூரிலிருந்து திருச்சி செல்லும் வழியில் 12வது கிலோமீட்டர் தொலைவில் வல்லம் பேரூர் உள்ளது. இங்கிருந்து வடக்கு நோக்கி செல்லும் ஆலக்குடி சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் ஏகௌரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் தினந்தோறும் காலை 8 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும், பின்னர் மாலை 4 மணி முதல் 6:30 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. அதே நேரத்தில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளிலும் மாதந்தோறும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களிலும் காலை 7 மணி முதல் இரவு 7:30 மணி வரை நடுவே நடை சார்த்தப்படாமல் இந்த திருக்கோவில் திறந்திருக்கிறது. வல்லம் சென்று ஏ கௌரி அம்மனை வணங்கி வழிபட்டு வந்தால் வாழ்வில் வில்லங்கமெல்லாம் விலகி வளம் பெருகும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவலுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.